நம்ம தென்காசியில ஒரு சூப்பரான லொகேஷன்ல தான் இன்னைக்கு நம்ம வந்து இருக்கோம். நம்ம தென்காசி பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சு நிறைய இடம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம வந்து நிறைய இடங்கள் வந்து கொண்டு வந்துட்டே இருக்கோம். எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கும். நம்மளோட நோக்கம் மெயின் தார் ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி இடம். நம்ம சேனலில் நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். கீழே லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். தென்காசி, குற்றாலம், பாவூர் சத்திரம் இந்த மாதிரி நியர்பை இருக்கக்கூடிய லொக்கேஷன்ஸில், அதே மாதிரி வல்லம், இந்த மாதிரி இளஞ்சி, இந்த மாதிரி இடங்கள்ல கூட நிறையா பில்டிங்ஸ் அண்ட் வீடாக இருக்கட்டும், கமர்ஷியல் லேண்டாக இருக்கட்டும், ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்கட்டும், ஸோ அப்படிப்பட்ட இடத்துலலாம் நம்ம நிறைய லேண்டு கம்மி பட்ஜெட்டில் முடிச்சிருக்கோம், வாங்கி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்க இடம் ஹைலைட்டான இடம், அசோகா நகர் அப்படின்னு சொல்லலாம். இது கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தென்காசியிலேருந்து ஆயக்குடி போகக்கூடிய ஹைவேஸ் ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜ் மட்டுமே. இப்போ நான் நிற்கிற இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 69 அடி ஃப்ரண்டேஜோட 13.5 சென்ட் லேண்ட் வந்து சேல்ஸுக்கு வந்து வந்திருக்கு. வித் ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டாச்சு. உள்ளேயே ஒரு போர் இருக்கு பாருங்க, உள்ள ஒரு போர் இருக்கு. சைடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீளம் தாராளமாக 90 அடி இருக்கு. இந்த இடம் அப்படி சதுரமாக இருக்கு. என்ன யூஸ்க்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கமர்ஷியல் லேண்டாக நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி வீடு எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதனால நீங்கள் ரெசிடென்சியல் உங்கள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் வீடு கட்டி நாளையே வரணும்னா கூட வந்துக்கலாம். அப்ரூவ் பொறுத்தளவுக்கு பஞ்சாயத்து அப்ரூவலில் வந்து இருக்குது. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம தென்காசி பிஸ்னஸ் உங்களுக்காக இருக்கும். நியர்பைல பார்த்தீங்கன்னா செந்திலாண்டவர் பாலிடெக்னிக் கல்லூரி இருக்குது அண்ட் ஜேபி காலேஜும் ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இப்படிப்பட்ட இடத்துல உங்களுக்கு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தென்காசி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த அதான் தென்காசி முடிஞ்சுச்சு. ஸோ இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கிட்ட டேரெக்டாக வாங்க, நாங்கள் உங்களுக்காக இருக்கோம். டேரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து தரோம். எங்களுடைய பிஸ்னஸ் பேஜை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி தென்காசி ரிலேட்டடான நிறைய கண்டென்ட் எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். நன்றி.